வெள்ளைக்கிழங்கா மீன் குழம்பு ஒரு டைம் இது போல் செஞ்சு பாருங்கள். மீன் உடையாமல் சூப்பராக அதே டைம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 3 பெரிய வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க கொர கொரன்னு. இப்போ ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச வெங்காயம் சீரகம் அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்குற டைமில் நம்ம இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 4 தக்காளி சேர்த்துருக்கேன். அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை அரைச்சி எடுத்துட்டு புளி வந்து புது புளி பழைய புளி ரெண்டும் கலந்து ஊற வச்சிருக்கேன், ஒரு கொய்யாப்பழ சைஸ் அளவுக்கு. இதை வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டு இதை நம்ம வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. 2 வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க புளி தண்ணி. இப்போ நம்ம அரைச்ச இந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துட்டு இதை நல்லா கை வச்சு நல்லா கரைச்சி விடுங்க. நம்ம இதை ரெடி பண்ணுற டைமுக்குள்ளே வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கி வந்திருக்கும். இந்த டைமில் இந்த கலவையை இதில் சேர்த்துடலாம். கூடவே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒரு 4லிருந்து 5 பச்சை மிளகா காம்பு பகுதியை மட்டும் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்ப நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். 10 நிமிஷத்துல குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த டைம்ல நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மாங்காவை 4 பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். சேர்த்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கெட்டியாயிடும். இந்த டைம்ல மாங்காய்லாம் முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம 1 கிலோ அளவுக்கு வெள்ளைக்கிழங்கா மீன் எடுத்து வச்சிருக்கோம். அதை சேர்த்துட்டு ரொம்ப போட்டு குழம்ப கிளற வேணாம், லைட்டாக இந்த மாதிரி மட்டும் கலந்து விடுங்க. இப்போ லைட்டாக கலந்ததும் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. குழம்பு ஒரு கொதி வந்ததுமே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி மிளகுத்தூளை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சுட சுட சோறு கூட சர்வ் பண்ணுங்க. இந்த மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனும் உடையாம அப்படியே சூப்பராக இருக்கும்.